அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை நான் சார் தான் இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலேருந்து பேசுகிறத ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நான் நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றும் இல்லை நான் ஓ எதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டால் கிரெடிட் கோஸ்ட் டு மை டேட் நாம் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னது தான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்தை இருக்கு அதற்கப்புறம் வீதியில விளையாட போற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்ட்ட போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மள வந்து இன்ஸ்பயர் பண்ணணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியாட்ட போகுது கல்லூரிக்கு போற பொழுது அதே தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருந்தவங்க யாரிடம் இறைவன் கை கொடுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி அப்படியே ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற பால் நம்மளை கரம் பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணைகிட்ட போகுது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே போல என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் பண்ண பெரியமாவோட பேத்தி அதற்கு பிறகு என் மனைவி கன்சிவாகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சொல்ந்து பொழுது இந்த வயிற்றுல போகுது அதே போல நிம்மதிங்கிறவாள் மறுபடியும் வந்து இவன் க இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா புறக்கணுமே போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரன் தேடுகிற பொழுது மருமகன் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன்ட்ட போச்சு அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம்தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையதை விட உனக்கு மைத்தனம் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைப்பறியாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் சோ நீ சொன்னா மகளை கொடுத்துருவேன் சோ அப்படிதான் சோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டான் நிறைய பேச போறோம் முதல்ல அங்களை பார்க்குறப்பழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க ஒன்று இருக்கணும்னா அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்போ ஒன் மடிக்கு வந்துருக்கிறா செல்லம் ஸோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள் தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே எங்கள் பாப்பா கையில் போயிருக்குது ஸோ அதை தான் அந்த பாப்பாவிட்ட வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்துடைய ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை நான் சார் தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா ஸ்டெப் என்ன அளந்து வந்து வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணமாயிரக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடுவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோன்னு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களகெல்லாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி வர்றீங்க பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சொல்லதான் இருந்துட்டு இருக்கேன் சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்மந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதைக்குரிய பெரிய சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை இல்லை ஒட்டுமொத்த கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் இன்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்மந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கிளை குடும்பம் மத்த எத்தொரு சூழ்நிலை எங்க ஒரு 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 மான் மேயை சென்றால் ஒரு பிள்ளையை ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேருவதைப் போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பரபங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தில் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் அந்த உரிமை உங்ககிட்ட இருக்க எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்த அடுத்து அடுத்து எங்களை நகர்த்து கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தை உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது உங்கள்ட்ட அந்த பணிவை மட்டும் வைத்து நான் விடைபெற்றுக் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசா இருக்கு டு சி யூ ஆன் திஸ் ஜாயஸ் ஒகேஷன் ஸோ நீங்கள் எல்லாரும் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லோரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வென் ஐஸ் எ சைல்டு ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை ஜஸ்ட் லைக் ஹவ் யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் ஸோ ஆமாம் ஸோ யா உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்பிரஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கிடச்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீ இஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் ஸோ ஐ எம் வெரி வெரி லக்கி வந்து மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க மச் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்றதுக்கு நல்லா ரெடியா இருக்கிறோம் ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் கலக்குவோம் தேங்க்யூ